வீட்டில் புடலங்காய் இருந்தால் ஒரு டைம் இந்த மாதிரி புடலங்காய் கறி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் புடலங்காய் கறி வச்சே சாப்பாடை வச்சு சாப்பிட்றலாம், சூப்பராக இருக்கும். சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை, ஒரு கருவேப்பிலை, 2 வரமிளகாய் சேர்த்து 5-6 பல்லு பூண்டை நல்லா இடித்து சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 2 தக்காளி பழத்தையும் சேர்த்து சாஃப்ட் ஆகுற மாதிரி வதக்கிட்டு 200 கிராம் கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காய், ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு புடலங்காய் வேகறக்கு ஒரு அரை கப் மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. புடலங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தழையை தூவிட்டு சுட சுட சாதத்தோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.